الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. قال الإمام النووي رحمه الله في كتاب رياض الصالحين: وعن أم سلمة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال: إنما أنا بشر وإنكم تختصمون إلي، ولعل بعضكم من يكون ألحن بحجته من بعض، فأقضي له بنحو ما أسمع، فمن قضيت له بحق أخيه فإنما أقطع له قطعة من النار. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம தொடர்ச்சியாக தலைப்பு அநியாயம் செய்வது தடுக்கப்பட்டது, ஹராமாக்கப்பட்டது. அதே போல அநியாயமாக திரட்டப்பட்ட பொருளை திரும்பவும் ஒப்படைத்தல் என்ற தலைப்பின் கீழ் பார்க்கின்றோம். புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நான் ஒரு மனிதன்தான், என்னிடம் வழக்குகளை கொண்டு வருகிறார்கள். உங்களில் ஒருவர் தன்னிடம் உள்ள ஆதாரம் மூலம் வாத திறமையால் மற்றொருவரை விட மிக அழகாக எடுத்து கூறட்டும், நான் கேட்பது கொண்டு சாதகமாக அவருக்கு தீர்ப்பு கூறுவேன். ஒருவனுக்கு மற்றொரு சகோதரனின் உரிமையை நான் சாதகமாக தீர்ப்பு கூறிவிட்டால் அவருக்கு நான் பங்கிட்டு செய்து தந்தது நரகத்தின் ஒரு பங்கை தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ இந்த ஹதீஸில் முதல் விஷயம் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பற்றி சொல்லும் பொழுது அன பஷரும், இன்னமா அன பஷரும், நான் ஒரு மனிதனை போலதான். அல்லாஹு தாலாவும் தன்னுடைய திருமறையில் இதை பற்றி சொல்லும் பொழுது சூரத்துல் கஹஃபுடைய 110வது வசனத்தில் குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித். நபியே, நீங்கள் மக்களிடம் கூறுங்கள், நிச்சயமாக நான் உங்களைப் போல ஒரு மனிதன்தான். யூஹா இலைய, என் மீது வஹி செய்யப்படுகின்றது, வஹியை இறக்கப்படுகின்றது. இன்னமா அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித், நிச்சயமாக உங்களுடைய இறைவன் ஓர் இறைவனாக இருக்கின்றான். இப்ப இந்த வசனத்தில் நாம் அறிந்தோம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர், சக மனிதர்களைப் போலதான். நமக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம்? அவர்கள் மீது வஹி அனுப்பப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரமாட்டார், எந்த ஒரு வேதமும் இறக்கப்படாது. அதன் மீது நாம் நம்பிக்கை கொள்கிறோம். ஹாத்தமன் நபியினாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நபித்துவத்திற்கு ஒரு முத்திரையாக அனுப்பப்பட்டார்கள். இதற்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரமாட்டார். இந்த திருமறை குர்ஆனுக்கு பிறகு எந்த ஒரு வேதமும் இறக்கப்படாது. மறுமை நாள் வரக்கூடிய மக்களுக்கு நேர்வழி காண்பிக்கக்கூடிய வேதமாகவே தான் இது அமைத்து வைக்கப்பட்டது. மறுமை நாள் வரக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஈமான் கொள்வது கடமையாக இருக்கின்றது. அப்பொழுதுதான் வெற்றி பெற முடியும். அதாவது நாம் பார்க்கின்றோம், இப்பொழுது காதியானி என்று சொல்லக்கூடிய அல்லது 19 கூட்டம், இவர்கள் இந்த நபித்துவம் இன்னும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் அவர்களுக்கு பிரிட்டன்ல ஒரு அவங்களுக்கு அவங்களுடைய கொள்கையின் அடிப்படையில், அந்த வெளிக்கேட்ட கொள்கையின் அடிப்படையில் ஒரு நபி இருக்கின்றார் என்ற கொள்கை இருக்கு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்கு தெளிவாகவும் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலாவும் தன்னுடைய திருமறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணிக்கும் பொழுது ஹாத்தமுன் நபியீன், நபித்துவன் எல்லா நபிமார்களுக்கு ஒரு முத்திரையாக அல்லாஹு தஆலா இவர்களை அனுப்பினார். அடுத்ததாக இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் என்று சொல்லும் பொழுது எப்படி நம்முடைய தேவைகள் இருக்கின்றதோ அதே போலதான் அவர்களுக்கும். அவர்களுக்கு பசி வரும், தாகம் ஏற்படும், தூக்கம் ஏற்படும், களைப்பு ஏற்படும், இப்படி என்ற அனைத்து விஷயங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஏற்படும். இப்போ இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் விஷயத்தை தெரியப்படுத்திவிட்டு, நான் ஒரு மனிதன், மனிதனின் அடிப்படையில் உங்களுடைய வரக்கூடிய வாக்குவாதங்கள், வரக்கூடிய கேஸ் என்ன செய்யறேன், நான் உங்களுக்கு தீர்ப்பளிக்கின்றேன். இப்போ தீர்ப்பளிக்கும் பொழுது நான் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை கொண்டுதான் நான் தீர்ப்பளிப்பேன். ஆக தீர்ப்பளிக்கும் பொழுது ஒருவருடைய திறமை, அவருடைய பேச்சு திறமையிலும் அவர் சொல்லக்கூடிய முறை, அதை கொண்டுதான் நான் தீர்ப்பளிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். அந்த அடிப்படையில் நான் ஒருவருக்கு தீர்ப்பளித்து விட்டேன் என்றால் அது அவருடைய சேர்ந்ததாக கிடையாது, அவருடைய உரிமை கிடையாது. அவருடைய சகோதரருடைய உரிமையாக இருந்தால் அப்படிப்பட்டவனுக்கு நான் என்ன கொடுக்கின்றேன்? நரகத்துடைய ஒரு பகுதியை தான் கொடுக்கின்றேன், அவன் அஞ்சிக் கொள்ளட்டும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இங்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். யாரும் தன்னுடைய பேச்சு திறமையை கொண்டு ஒரு முஃமினுடைய, ஒரு சகோதரனுடைய உரிமையை அவன் அநியாயமாக சூறையாடக்கூடாது. இரண்டாவது விஷயம் சொல்லப்படுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவருக்கு ஒரு விஷயத்தை தீர்ப்பளித்து கொடுத்து விட்டார் என்றால் அது அவருடையது இல்லை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பளித்தார் என்பதற்காக அது அவருக்கு ஆகுமானதாக ஹலாலாக ஆகிவிடாது. இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் அநியாயமாக தன்னுடைய சகோதரனுடைய பொருளாதாரத்தையோ தன்னுடைய இல்லத்தையோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்துல வாக்குவாதம் அங்கு அந்த தீர்ப்பு வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சாதகமாக தீர்ப்பளித்து விடுகின்றார். ஆனால் அது அவருடைய பொருள் கிடையாது. அப்படி என்றால் என்ன செய்து அவன் என்ன நினைக்க வேண்டாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு தீர்ப்பளித்தார் அப்ப எனக்கு ஆகுமானதாக என்று நினைத்து விட வேண்டாம். இது ஹராமாக்கப்பட்டதுதான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க பாருங்க, மறைவான விஷயம் அவருக்கு எந்த ஒரு விஷயம் மறைவானது கிடையாது. அவருக்கு மறைவான விஷயம் என்பது தெரியாது. அல்லாஹ் மட்டும்தான் மறைவான விஷயத்தை அறியக்கூடியவன். அனைத்து விஷயம் மறைவானதை அல்லாஹ் தான் அறியக்கூடியவன். இதைதான் அல்லாஹ் தஆலா திருமறை சொல்லும் பொழுது, நபியை நீங்கள் எல்லா மறைவான விஷயத்தையும் சொல்லுங்க, எனக்கு எதுவுமே மறைவான விஷயத்தையும் தெரியாது.
அல்லாஹ் தான் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ இங்கு மேலோட்டமாக சொல்லக்கூடிய விஷயத்தை கொண்டு தீர்ப்பளிப்பதினால் ஒருவருக்கு அவருடைய பொருளாதாரம் அல்ல அவருடைய பொருள் இல்லை என்றால் அது என்னவாக அவருக்கு கொடுக்கப்படுகின்றது? நரகத்துடைய ஒரு துண்டாக கொடுக்கப்படுகின்ற ஒரு பகுதியாக கொடுக்கப்படுகின்றது. அந்த மனிதன் அஞ்சிக் கொள்ளட்டும், அந்த மனிதன் அஞ்சிக் கொள்ளட்டும். அதனால்தான் சுப்ஹானல்லாஹ் இப்பொழுதும் குறிப்பாக சவுதியாவில் தீர்ப்பு அளிக்கும் பொழுது ஒரு மனிதர் சொல்லக்கூடிய வாதத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வார்கள்? அவரை அவர் உண்மையாகவே சொல்கின்றார்களா இல்லை என்று அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்க? அவருக்கு மறுமை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நினைவுபடுத்துவாங்க. அல்லாஹுடைய தண்டனையை பற்றி நினைவுபடுத்துவார்கள். ஏன் சில நேரத்துல வந்து என்ன செய்வான், உலக ஆசையினால பொய் சொல்வான் அல்லது ஏதாவது ஒரு பித்தலாட்டங்கள் செய்யலாம். ஆனால் அங்கு அந்த காதி தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதி என்ன செய்வார்? அவருக்கு உபதேசம் செய்வார், அவருக்கு மறுமையுடைய அந்த தண்டனை நினைவுபடுத்துவார். இந்த உலகத்துடைய அற்பமான ஒரு விஷயத்திற்காக மறுமையை நீ இழந்து விடாது என்று தெரியப்படுத்திவிட்டு அதற்கு பிறகு என்ன செய்வார்கள்? அவரிடம் என்ன செய்வாங்க? சத்தியத்தை வாங்குவார்கள். அவரிடம் ஆதாரம் இல்லை என்றால் அடுத்ததாக சத்தியத்தை வாங்குவார்கள். இந்த விஷயத்தம் இதற்கு பிறகுதான் அவங்களுக்கு ஒரு முடிவையை கூறுவார்கள். அங்கு அந்த நீதிபதியாக இருக்கக்கூடியது. இது என்னுடைய கண்களால நான் பார்த்த என்னுடைய ஆசிரியர் அவர் அங்கு காவியாக நீதிபதியாக இருக்கும் பொழுது ஒரு சச்சரவு வந்தது. அந்த நேரத்துல அவர் முதலில் பொய் சொல்லும் பொழுது உபதேசம் அவருக்கு செய்யப்படுகின்றது, மறுமையை பற்றி நினைவுபூட்டப்படுகின்றது, கபருடைய தண்டனை வேதனையை பற்றி நினைவூட்டப்படுகின்றது. இந்த அற்பமான ஒரு விஷயத்தை பற்றி அவர்கள் இந்த உலகத்தை பற்றி நினைவூட்டப்படும் பொழுது அவர் என்ன செய்து விட்டார்? அல்லாஹுடைய அச்சம் அவருடைய மனசில் ஏற்பட்டு அவர் நான் சொன்னது தவறுதான் என்று அவர் என்ன செஞ்சார்? ஒப்புக்கொண்டார். அவர் சரணடைந்து விட்டார். இப்போ இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமக்கு இங்கு சொல்லக்கூடிய விஷயம், யாரும் வந்து அல்லாஹ் ஒரு மனிதன் ஒரு சகோதரனுடைய பொருளாதாரத்தையோ அல்லது அவனுடைய நிலத்தையோ அவனுடைய ஏதாவது ஒரு உடைமையோ என்ன செய்ய வேண்டாம், தன்னுடைய பேச்சாற்றலை கொண்டோ தன்னுடைய பொய்யான ஆதாரங்களை கொண்டு அவர் என்ன செய்து கொள்ள வேண்டாம், அது ஹலாலாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். அப்படி செய்தான் என்றால் உலகத்தில் அவனுக்கு அவன் விரும்பியது கிடைத்து விடலாம், ஆனால் அது பெறுவது என்ன? மறுமையுடைய நரகத்தின் ஒரு பகுதிதான். சிறு அளவும் கூட நேற்று கூட பார்த்தோம், சிறு அளவு ஒரு அநியாயம் செய்யப்பட்டாலும் அந்த அநியாயத்திற்குரிய நியாயம் கிடைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் மறுமையில் அவனுக்கு முழுமையான அல்லாஹ் தஆலா நியாயத்தை கொடுப்பான். எது ஒரு என்றால் சுப்ஹானல்லாஹ் ஹதீஸில் பார்த்தோம், ஒரு கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத ஒரு ஆட்டை குத்திவிட்டு அதை என காயப்படுத்தினாலும் மறுமை நாளில் கொம்பில்லாத அந்த ஆட்டுக்கு கொம்பு கொடுக்கப்பட்டு நீதம் நிலைநாட்டப்படும் என்றால் யோசிச்சு பாருங்க, மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நமக்கு நம்முடைய அனைத்து விஷயங்களும் பதிவாகப்படுகின்றது, நமக்கு அனைத்தையும் கேள்வி கேட்கப்படும் என்று நாம ஈமான் கொண்டிருக்கும் பொழுது சின்ன ஒரு அற்பமான விஷயத்திற்காக நம்முடைய உறவை துண்டித்துக் கொண்டு இந்த சிறிய ஒரு உலகத்துடைய அழியக்கூடிய விஷயத்திற்காக பொய்யை சொல்லி அதற்கு பொய் சாட்சியை கொண்டு வந்து செய்வது என்பது மனிதன் என்ன செய்து கொள்கிறான், தனக்கே ஒரு வினையை ஏற்படுத்திக் கொள்கின்றான். உலகத்தையும் அவன் நஷ்டவாளிகளான் ஆவான். ஏனென்றால் ஹராமாக வந்த காசோ அந்த பொருளோ அது எப்பொழுதுமே மனிதனிடம் நிலைந்து இருக்காது. இருக்கக்கூடியதும் அழித்துவிடும், இருக்கிறதும் அழித்து விட்டு தான் செல்லும். ஆக இந்த விஷயத்தை நம்ம நஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அநியாயம் செய்யக்கூடிய விஷயத்திலிருந்தெல்லாம் நம்மை பாதுகாப்பானாக. எப்பொழுதும் அல்லாஹு தஆலாவை வணங்கி வழிபட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று காட்டி தந்தார்களோ அந்த நெறிமுறையும் அறிவுரையும் ஏற்று நடக்கக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிருவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.